பட சுரம அமர் பெருமல்கான்படைவே அமலர் குருநாத பெருமால்கான் இருவினை இலாத தருவினை விடாத இமயமர் குலேச பெருமால்கான் இலகு சிலை வேடர் குடிநதி பார பெருமே இரு குலேச பெருமாள் கான் இலக சிலை மேடர் குடி நதிபார் இருதன வினோத பெருமாளே பாடல் என் ஆயிரத்தி பதினைந்து திருமகள் உலாவும் கதிராம திருப்புகள் திருமகள் உலாவும் இருபுய முராரி திருமருகநாம பெருமாள் கான் லக்ஷ்மி தேவி விளையாடும் இரண்டு திருப்புயங்களை உடைய முராரி திருமாலின் அழகிய மருகன் என்னும் உடைய பெருமான் நீ ஜெகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரிதரு குமார பெருமாள் மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் மிக்க பொலிவு பாடல்களை அல்லது மண்ணுலகோரும் விண்ணுலகோரும் மிகவும் போற்றி புகழும் பாடல்களை தேவாரப் பாடல்களை அழித்தருளிய குமாரப் பெருமான் நீ மருவு அடியார்கள் மனதில் விளையாடு மரகத மயூரப் பெருமாள் கான் உனது திருவடியைச் சார்ந்த அடியார்களின் மனதில் விளையாடும் பச்சை மயிலேறும் பெருமான் நீ மணிதரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காமப் பெருமாள் கான் மணியையும் முத்தையும் வீசி அழகிய அருவி சூழ்ந்து விளங்கும் கதிர்காமத்தளத்து பெருமான் நீ அறுவறைகள் நீருபட அசுரர் மாழ அமர்புறுத வீரப்பெருமாள் பெருமாள் கான் பெரிய மலைகள் கிரவுஞ்சம் ஏழுகிரி இவைகளெல்லாம் பொடிபட அசுரர்கள் இறக்க போர் புரிந்த வீரப்பெருமான் நீ அரவு பிறை வாரி விரவு சடை வேணி அமலர் குருநாத பெருமாள் கான் பாம்பு நிலவு கங்கை நீர் இவை கலந்துள்ள பெரும் சடையை உடைய மலம் குற்றமில்லாதவராம் சிவனுடைய குருநாத பெருமான் நீ இருவினை இலாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள் கான் இருவினை நல்வினை தீவினை என்பது இல்லாதவர்களும் கற்பக விட்டு நீங்காதவர்களுமான தேவர் உலத்து ராஜன் தேவேந்திரனுக்கும் பெருமான் நீ எழுகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே விளங்கும் வில் ஏந்திய வேடர் மகள் வள்ளியின் அதிக பாரமுள்ள இரண்டு கொங்கைகளிலும் கலிகூறும் பெருமாளே I love